ஜேபாண்ட தீவில, துனிஸ் நாட்டு தீவில மியூசே பத்ரிமான் என்ற ஒரு கண்காட்சியகத்துக்கு வந்திருக்கிறோம். அதன் வாயில் தான் இது. வாயிலே மிக அழகாக இருக்குது. அப்ப உள்ள போனா இப்படி இருக்கும் என்ற ஆர்வத்தோட போனாங்க. நிச்சயமாக ஏமாற்றம் இல்லாமல் சிறு தொகையோட அழகாக சுத்தி பார்த்திருக்கிறோம்.
மியூசியம் ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். மியூசியத்தை சுத்தி கீழே ஊர்மனை இருக்குது. காணொலி தெரியுதோ தெரியல அந்த ஊர்மனையல். இன்றைக்கு காலநிலை நல்லா அருமையா இருக்கு. நேற்று சரியான மழையும் குளிருமா இருந்தது. நாங்க நினைச்சோம் மழை குளிருக்குள்ள வந்து மாட்டுப்பட்டுட்டோமோண்டு. கொழும்புல நின்ற ஒரு ஃபீலிங் வருது. கொழும்புல நின்றா இப்படி இருக்கும் அப்படி ஒரு ஃபீலிங் வருது இந்த இடத்துல மட்டும். முக்கியமா இந்த கடுதாசி பூ எங்களோட மிகவும் ஒட்டிய ஒரு மரம். இந்த கடுதாசி மரம் எந்த நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு வந்து சேர்ந்து தெரியாது. ஆனா அந்த கடுதாசி பூ வந்து எங்களுக்குள்ள மிக நெருங்கிய ஒரு செம்பருத்தி போலதான் கடுதாசியும். வெள்ள வெளி ரெண்டு இந்த மியூசியத்தை செய்திருக்கணும். மியூசே து பத்ரிமான். இந்த மியூசியத்துக்கு பேர் மியூசே து பத்ரிமான். நல்ல அழகா இருக்குது அந்த நிறம். வர படிக்கட்டுகளும் அழகா இருக்குது. ஆனா திருடர்கள் அதிகம்ன்றது தெரியுது. எப்பவுமே நாங்கள் கவனமா வரணும். நிறைய கையில காசு அதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. காசு கொண்டு வர்றோமோ இல்லையோ பேக்கையோ டெலிபோனையோ பறிச்சுட்டா அப்புறம் கஷ்டம்தான். ஆனா உள்ளுக்கு வரைக்க பாதுகாப்பா இருக்குது என்று சொன்னது அரசாங்கத்தின் மியூசியம்ன்றதால மிக அழகா இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இடம். பரவாயில்ல. இதுக்கு ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம் இன்றைக்கு விடிஞ்சதுக்கு. காரை எடுத்துட்டு விடிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு மார்க்கெட்டுக்குள்ள போய் 50 யூரோக்கு ஏமாந்துட்டோம். உண்மையிலேயே பிரான்ஸ்ல 10 யூரோக்கு வாங்குற பொருளை நாங்கள் இங்கே 50 யூரோ கொடுத்து வாங்கியிருக்கிறோம். நாங்கள்ன்றதை விட நான் என்ன பிள்ளைகள் சொல்ல சொல்ல நான் தான் ஏமாந்த. நான் தூரத்துல கடல் தெரியுது. நான் உங்களுக்கு கொழும்புன்னு சொன்ன மாதிரி அந்த கொட்டையனா அந்த இடங்கள்ல இருந்து பார்த்தால் ஹால்ஃபேஸ் தெரிகிற மாதிரி இங்க கடல் தெரியுது, ஊர் மேல தெரியுது, வானத்துல அழகான சூரியன் தெரியுது. எங்களோட ஃப்ரெண்ட் அவர் இல்லாட்டி நாங்கள் ஒரு இடம் போக இயலாது. ஆனால் கொஞ்சம் கீழே இறங்காம இதே உயரத்தில் நின்றாருன்னா நல்லா இருக்கும். நாங்கள் ஸ்விம்மிங் பூலோட வீடு எடுத்தபடியா பிள்ளைகள் ஸ்விம்மிங் பூலு போய் விளையாடுண்டு ஆசைப்படுகினோம். அப்ப வேகமா இந்த இடங்களை சுத்தி பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சிட்டிக்குள்ள ஸ்விம்மிங் பூல போய் அனுபவிக்கலாம்னு யோசிக்கிறோம். இல்லைன்னா கடலையும் அனுபவிக்கலாம். வாங்க பாப்போம் மியூசியத்துக்குள்ள. இந்த மியூசியம் ஒவ்வொரு நாளும் திறக்குது. காலம் 8லேருந்து 6 மணி வரைக்கும், சம்மருக்கு 8லேருந்து 8 மணி வரைக்கும் திறக்குது. உள்ளுக்கு எங்க போறது என்னன்னு தெரியல. ரிசப்ஷன் இங்க இருக்கு, கேசியர் இங்க இருக்கு. மியூசியத்துக்குள்ள வந்துட்டோம்.
இந்த இடத்த நல்லா குளிர்மையா இருக்குது. இந்த கல்லு குளிர்மையா இருக்குது. சரியான குளிர்மையான கல். என்ன கல்லுன்னு எனக்கு தெரியல. கல்லு சரியான குளிர்மையா இருக்கு. ஏசி போட்ட மாதிரி இருக்குது உள்ளுக்கு. ஒரு புதுமையான ஒரு உலகம். எங்களுடைய வாழ்க்கைக்கு நெருங்காத ஒரு உலக வாழ்க்கை இது. எல்லா மரங்களும் இருக்குது. நான் மியூசியத்துக்குள்ள போகையில வெளிப்பக்கத்துல நிக்கிறேன். அவன் வாழ்வியல் முறை எழுதப்பட்டிருக்கு. பானைகள், சமையல் செய்யணும். இதுக்குள்ள இருக்கிறது கோதுமை. கோதுமை தான் நம்ம முக்கிய சாப்பாடு. இங்கெல்லாம் சமையல் செய்யற ஒருவர். இதெல்லாம் பழைய முறையில் இப்ப எங்களோட ஊர்ல அடுப்பு வச்சு சமைக்கிற மாதிரி தான். இதெல்லாம் மாறி எத்தனையோ ஆண்டுகள் ஆயிட்டுது அடுப்பு வச்சு சமைக்கிறது. இது ஒரு திருமண விழா நடக்குது. அந்த திருமணத்துக்கான நிகழ்வுகள்லாம் இது. பாலைவன பகுதியில வாழ்ற மக்கள் திருமணத்தை எப்படி செய்யணும்ன்றதான் காட்டப்படுது. நடுவில் நிக்கிறவர் தான் திருமணத்துக்கான மாப்பிள்ளை. அவரை இரண்டு பெண்மணிகள் ஒரு கப்பியில ஒரு காப்பெட்ல மூடிக்கொண்டு கூட்டிக் கொண்டு வரையினம், வலம் வரையினம் அந்த ஊர்ல. அந்த மாப்பிள்ளையோட கையில ஒரு ஒளி தடி ஒன்று, ஒளி மோசன்னு சொல்றது, ஒரு ஒளி மரத்தின் கிளை இருக்குது. அதை கொண்டு அதை வருகினம் சுற்றுலா. இது இந்த இரண்டு பெண்களையும் குறிக்கிறது என்னென்றாலாம் இரண்டு ஜெனரேஷனை குறிக்குதாம். ஒரு இளம் தலைமுறையும் ஒரு வாழ்ந்த தலைமுறையையும் சேர்த்து குறிக்குதாம். இவன் அந்த ஊர்ல ஊர்வலமா கொண்டு வரப்படுது. அந்த மாப்பிள்ளை இசையோட கலந்து ஊர்வலமா கொண்டு வரப்படுது. இசையும் மற்றது இந்த அவையுடைய அந்த வாழ்ப்போரையும் கலை நிகழ்ச்சியா ஊர்வலம் வருது. இவர் ஊர்வலம் வந்தா பிறகு இந்த ஒளிவி கிளை என்ன குறிக்குதுன்னு சொன்னாலா இந்த அமைதியையும் வளத்தையும் குறிக்குதாம். இந்த ஒளி என்றது இவர்களுடைய வளமான ஒரு ஒரு வாழ்க்கையை குறிக்கிறதுக்காக ஒளி விதை கொண்டு வருதாம். அந்த ஒளியிலே இந்த கிளையை கொண்டு வந்து அவர்களுடைய வீட்டு வாயில்ல கொழுவுவாராம். இப்படியாக திருமணம் நடக்கும்னு சொல்லப்படுது. இது திருமணத்துக்கு பெண்ணை தயார்படுத்தி கொண்டிருக்கணும். காலில் இருக்கிற முடிகள், கையில இருக்கிற முடிகளை எல்லாம் சீனியும் எலுமிச்சம்பழமும் கலந்து, எலுமிச்சம்பழம் ஜூஸும் கலந்து அவ அந்த காலில் முடியலை நீக்கிக்கணும் திருமண பெண்ணுக்காக. அப்படி ஒரு வடிவத்தை இதில் செய்திருக்குது. திருமணத்துக்கு ஒரு பெண்ணை எப்படி தயார்படுத்துறன்ற ஒரு இதை காட்டப்படுது.
இதுவும் திருமணத்துக்கான ஏற்பாடுதான். திருமணமாகிற பெண் தான் இவ. இந்த பெண்மணிய அவ கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேல வெளியில விட மாட்டினமா, வெயில் படவோ மழை படவோ விடாமல் பக்குவமா அவளுடைய உடம்பை பாதுகாத்து தேன் போன்ற பொருட்களை அவன் உடம்புல பூசி, தேன் பாலெல்லாம் பூசி அந்த உடம்பை மென்மையாக்கி மெழுகேற்றி அழகுபடுத்தி கல்யாணத்துக்கு முன் தயார்படுத்தப்படுதாம். அதோட சத்தான உணவுகளை கொடுத்தவக்கு இந்த திருமணத்துக்கான ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பாரம்பரியமா இந்த நிகழ்வு நடக்கிறதா சொல்லப்படுது. அதைத்தான் இங்க செய்து காட்டப்படுது. இது திருமணம் நடக்கிறதுக்கு மூன்றாம் நாள் நடக்கிற ஒரு செரமோனியா. இங்க மீனைத்தான் முக்கியமா வச்சிருக்கணும். மீன்ன்றது கடலை குறிக்குது. கடல் அன்னதான் எங்களை காப்பாற்றுறா எல்லா பிரச்சனைகளையும் இருந்தன்றதுக்காக. ஏன்னா துனிசி நாட்டுல கடல் அதிகமா இருக்குது. அப்ப அதுக்காகவும் இந்த பெண்ணை கூடுதலா பக்குவப்படுத்தி வளம் பெற ஒரு வாழ்க்கையை கிடைக்கணும்ன்றதுக்காகவும் இந்த மூன்றாம் நாள் விழா நடக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் வேற நிறைய விடயங்களில் பேசப்படுது. முக்கியமா இந்த மீன் தான் இதுக்கு முக்கியமான ஒரு விடயமா, அந்த மூன்றாம் நாள் விடயமா பார்க்கப்படுது. அப்ப ஒரு திருமணம் என்றது ஒரு நாள்ல முடியாமல் பல நாட்கள் ஏற்பாடு செய்யப்படுது. இது திருமணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னம் இருந்தே ஒரு அந்த திருமண பெண்ணை மூடி வச்சிருப்பினம். அவன் முகத்தை ஒருதற்கும் காட்டாமல் அவ அழகுபடுத்தி தேன் பூசி அவன் உடல்ல இருக்கிற முடிகளெல்லாம் நீக்கி நல்ல உணவு கொடுத்து அவன் அழகா மெருகேற்றி வச்சிருப்பினம். அந்த திருமணத்துக்கு அண்டு அல்லது முதல் நாள் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அந்த மேக்கப் பண்ணின பெண் அவன் முகத்தை மூடி இருந்த துணியை தூக்கி அவனுடைய அழகை காட்டுவினம். இதுதான் இந்த செரமோனி. இதுல இருந்து என்ன விஷயம் தெரியுதுன்னு சொன்னால், எங்களுடைய பாப்பனர்கள் வந்து இந்த நாடுகள்ல இருந்து வந்ததால அவையும் இந்த பெண்களை முகத்தை மூடி திருமணத்துக்கு முதல் வரைக்கும் காட்டக்கூடாதுன்ற வடிவம் இந்த நாட்டிலிருந்து எங்களுக்கு வந்தன்றது ஆதாரபூர்வமா தெரியுது. பாப்பனர்கள்ட்ட இருந்துதான் பெண்களை நாங்கள் அந்த முகம் மூடி கூட்டிட்டு வர முறை வந்திருக்குது. இனியாவது பெண்களை நாங்கள் சபைக்கு திருமணத்துக்கு கூட்டிட்டு வரைக்கும் முகத்தை மூடி கொண்டு வராம பாக்குறது நல்ல மண்ணு நான் நினைக்கிறேன். இதுவும் திருமண வைபவத்தின் அடுத்த கட்டம் தான். திருமணத்துக்கு வந்தவர்களுக்கு ஒரு விளையாட்டுகள் காட்டி இசையமைச்சு அவற்றிருந்து அந்த திருமணத்துக்கு வந்தவர்கள்ட்ட காசுகளை வசூலிச்சு தங்களுடைய பகுதிகள் அதில் விட்டு ஒரு விழாவா அந்த நிகழ்வு நடக்குது. பின்னுக்கு படமும் வரையப்பட்டிருக்குது. இந்த நிகழ்வு உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். கையில ஒரு ஆள் கத்திரிக்கோள் நிற்கிறார், கையில ஒரு குழந்தையை வச்சு கொண்டிருக்கிறோம். அந்த குழந்தை அழுகுது. அப்ப உங்களுக்கு விளங்கிக்கும். இதை நாங்கள் எங்கட ஊர்ல சுண்ணத்து கல்யாணம் என்று சொல்லுவினோம் இந்த விழாவை. இந்த சுண்ணத்து கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு சொன்னால், இங்க சிஸ்டர் படி எப்படி நடக்குதுன்னு சொன்னால், ஒரு பானையில நிறைய காசுகளை வச்சுட்டு அந்த காசை பானை உடைப்பினம். உடைக்கும் பொழுது அந்த பானை உடைகிற இதுல குழந்தை தன்னுடைய கவனத்தை அந்த பானை உடைஞ்சதுல பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இங்க அந்த டக்கண்டு வெட்டி போடினோம். வெட்டும் பொழுது ரூமுக்குள்ள அல்லது அறைக்குள்ள மறைஞ்சிருக்கிற பெண்கள், ஏன்னா பெண்களை இந்த இவர்களுடைய மத்தியில வரமாட்டினோம், பப்ளிக்கான இடத்துல வரமாட்டினோம். அந்த பெண்கள் அந்த யூ என்று சொல்லி அந்த கூவுறன்னு சொல்லுவோம், குளவை சத்தம் போடுவினம். அந்த குளவை சத்தம் என்னத்துக்குன்னு சொன்னால் கெட்ட கண்ணூறுகள், கெட்ட நாவூறுகளை எல்லாம் தூக்கி இதுன்ற மாதிரி நடக்கும். அதுக்கு பிறகு மிருகத்தை வெட்டி அந்த மிருகத்தின் ரத்தத்தால இந்த செரமனியை ஒரு பியூரிஃபிகேஷன் பண்ற மாதிரி நடக்குது. இது மியூசியத்துக்கு வெளிப்பக்கத்துல, அதாவது மியூசியத்துக்கு உள்பகுதியின் வெளிப்பக்கத்துல இந்த கட்டட அமைப்பு அவர்களுடைய வாழ்வியல் முறையில அமைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இந்த வளைவா அந்த மேல போட்டிருக்க அந்த வளைவு வந்து மியூசியம் என்ன சொல்றது, இஸ்லாமிய அவர்களுடைய மொஸ்கைக்கு இந்த வளைவு போட்ட கூரைகள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு மட்டுமல்ல அவர்களுடைய வீட்டுக்கும் அந்த வடிவத்தை போட்டிருக்கணும். அதாவது அவர்களுடைய கட்டிட அமைப்பு அந்த வளைவு போட்டதும் இந்த மொட்டை மாடி மாதிரி அமைக்கப்பட்டது. இங்க இருந்து தான் இந்தியாவுக்கு இந்த வடிவங்கள் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நல்ல காலநிலை, வெயில் இல்ல, குளிர், ஒரு குளிர்மையா ஏசி போட்ட மாதிரி இருக்குது. இந்த கட்டிட அமைப்பு வந்து ஒரு வித்தியாசமான வாழ்வியலை காட்டுது. எங்களுக்கும் இந்த கட்டிட அமைப்புக்கும் சம்பந்தம் இல்லை. நல்ல அழகா இருக்குது. ஆனா இந்த மக்கள் சரியான சத்தம். மியூசியத்துக்குள்ள எவ்வளவு அமைதியா வரணுமோ அந்த அமைதியை காப்பாற்றாமல் பாருங்க, டான்ஸ் ஆடிக்கொண்டு ஒரு மியூசியத்துக்குள்ள அந்த இருந்த பொம்மைகளை எல்லாம் தொட்டு அதுல ரெண்டு போட்டோ எடுத்து அதுல இன்டர்நெட் போட்டிருக்கிற இடத்துக்குள்ள எல்லாம் புகுந்து பெரிய அநியாயம் செய்து கொண்டு இந்த மக்கள் இருக்கணும். ஒரு பண்பாடு என்றது அவர்களுடைய கலாச்சாரத்துக்குள்ள சரியான குறைவா இருக்கு. பண்பாடுன்றது என்னன்னு சொன்னால் பண்பட்டு போறதுதான் பண்பாடு. ஆடைகளை அணிஞ்சு உணவுகளை உண்டால் மட்டும் பண்பாடு இல்லை. எந்த இடத்துல இவ்வளவு அமைதி காக்கணும் என்ற விடயம் இருக்குது. அந்த விடயத்துல இவர்கள் தோற்று போயிட்டார்கள் தான் சொல்லணும். இந்த ஒரு மியூசியத்துக்குள்ள எவ்வளவு சத்தம் போட்டு எவ்வளவு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் என்றது சரியான ஒரு அந்தரமா கிடந்தது. நிக்கே கஷ்டமா இருந்தது.
நாங்க நிக்கிற ஊருக்கு பேர் ஜேர்பா. இந்த ஜேர்பாவில இருக்கிற ஜூதர்கள் துணி வேலை, துணியை நெய்கிறார்களாம். அதுக்கு முதல் அந்த நூல்களுக்கு நிறம் போடுறது தான், இதுல காட்டப்படுது. ஜெபால இருக்கிற யூத மக்கள் செய்கிற வேலை, அவர்களுடைய படங்கள் இதுல போடப்பட்டிருக்குது. இது ஒரு யூத மியூசிஷியன். இவர் அரபு மொழியில ஒரு பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த பாடல் வந்து திருமணத்துல பாடப்படுற பாடலா சொல்லப்படுது. துனிசி நாட்டுல ஜர்பீனியன் ஆக்கள் திருமணத்துல பாடப்படுற நிகழ்வா அந்த பாட்டு பாடப்படுது. ஆனா அந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிறவர், இந்த பாடல் இந்த குரலுக்கு சொந்தக்காரர் வந்து ஒரு ஜூத மனிதர். அவர் அரபு மொழியில பாடுறதா பாடப்படுது. அவர் அரபு மொழியில இந்த பாட்டை பாடுறதா சொல்லப்படுது. இது குழந்தை பிறந்து 8வது நாள் நடக்கிற ஒரு செரமோனி. கிட்டத்தட்ட இவர்களுக்கு நிகழ்வுகள் அதிகமா இருக்குது, விழாக்கள் நிறைய நிறைய இருக்குது. தமிழருடைய வாழ்க்கையில தான் நாங்கள் நிகழ்வுகள் இருக்குது. தொட்டில்ல போடுறது, காது குத்துறது, துடக்கு கழிக்கிறது இல்லாமல் இவர்களுடைய துடக்கு கழிக்கிறது தமிழர்களுடைய இல்லை, தமிழர்களுடைய நிகழ்வு இல்லை. துடக்கு கழிக்கிறது தமிழர்களுடைய நிகழ்வு இல்லை. ஆனாலும் எங்களுக்கு நிகழ்வுகள் அதிகமா இருக்கிறது போல இவர்களுக்கும் நிறைய நிகழ்வுகள் இருக்குது. ஆனா முக்கியமா இந்த நாட்டுல மீனை முக்கியத்துவம் படுத்திருக்கிறது. கருவாடு தொங்கி கொண்டிருக்கு சுவர்ல. இப்ப Pavilion of the Sea, Pavillon de la மேருக்கு போறோம். பாப்போம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த மியூசியத்துக்குள்ளேயே நான் நிக்கிறேன், இன்னும் வெளியில வரையில. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள சுத்தி பார்க்கலாம். ஆனா நின்று ஆறுதலா பாக்குறேன்டா கொஞ்சம் 1.5 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். நான் அந்த ஒவ்வொரு விடயங்களையும் வாசிச்சு வாசிச்சு பார்த்து கொண்டிருக்கிறேன். அதால கொஞ்சம் நேரம் எடுக்குது. இது புத்த விகாரம் மாதிரி இருக்குது. என்னன்னு தெரியல, மொஸ்கேயா என்னன்னு எனக்கு தெரியல. உள்ளுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா எங்களுடைய பைரவர் கோயில் மாதிரியும் மேல புத்த விகாரம் என்ற வடிவத்திலையும் இருக்குது. உலகம் எல்லாமே ஏதோ ஒரு வடிவத்துல ஒரே மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு தான். இது கோயிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது ஒருவருடைய சமாதி. இந்த சமாதிக்குள்ள ஒரு மனிதருடைய சமாதி இருக்குது. அந்த அந்த மனிதருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஆண்டுக்கு ஒருக்கா வந்து அந்த நினைவு நாளை கொண்டாடிட்டு போகினமா. விளக்கேற்றி மெழுகுதிரி ஏற்றி அந்த இதை கொண்டாடிட்டு போகினமா. இனி உள்ளுக்கு போவோம். இந்த நாட்டின் மர சின்னமாக அல்லது சின்னமாக அமைக்கப்பட்டிருக்கிற அந்த பால்மியை மரம், எனக்கு பிடிச்ச கடுதாசி மரம். நான் சொன்ன மாதிரி இவைட்ட நாட்டில் இருக்கிற எஸ்பெஸ் மரின் டு துனிசி, இவன் நாட்டில் இருக்கிற மீன் வகைகள், துனிசி நாட்டில் இருக்கிற மீன் வகைகள் கூடுதலா பிரான்ஸ்லயும் இதுல இருக்கிறது இருக்குது. இது எனக்கு எதை சொல்லியிருக்கணும் விளங்கையில. ஆனா கடல் சார்ந்த மீனவர்களுடைய ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுது. ஒரு பானையை கட்டி அதுல போட்டுட்டு போகிற மாதிரியும், பிறகு அதை மீட்டெடுக்க அதுல இருக்க தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியோ அல்லது ஒரு நல்ல ஒரு விடயம் கிடைக்கிற மாதிரியும் நம்பப்படுதுன்னு சொல்லப்படுது. ஆனா எனக்கு விளங்கையில அது என்ன மாதிரி சொல்லப்பட்டிருக்கேன். இது ஒரு மீனவர் மீன் பிடிச்சிட்டு வந்து சந்தையில கூவி விற்கிற மாதிரியான ஒரு காட்சியா அமைக்கப்பட்டிருக்குது. நான் இந்த நாட்டுக்குள்ள வரைக்க ஒரு கடலை தாண்டி தான் நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு போனாங்க. அந்த கடலுக்குள்ள இப்படி ஒரு சின்ன வள்ளத்துல ஒரு மீன் பிடிக்கிறத நான் பார்த்தேன். அதே காட்சியை இங்க காட்சிப்படுத்திருக்கணும். சின்ன வள்ளத்துல ஒருத்தர் கடலுக்கு மீன் பிடிக்கிற மாதிரி. உண்மையிலேயே இந்த வள்ளத்துக்குள்ள மீன் பிடிக்கிறன்றது அழகான காட்சி. இப்ப எல்லாம் கப்பலுக்கு மீன் பிடிக்கிறது வந்துட்டுது. ஆனா வள்ளத்துல மீன் பிடிக்கிறன்றது அழகான காட்சி. இன்னும் எவ்வளவு காலத்துக்கு அந்த காட்சிகள் நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்போது தெரியாது. இப்படி குட்டி குட்டி மீனவர்கள் இருக்கும் பொழுதுதான் அந்த காட்சிகளை நாங்கள் பார்த்து ரசிக்கலாம். நாங்கள் டெக்னாலஜியால வளர்ந்து போய் இப்ப பெரிய பெரிய கப்பல்ல போய் கடலையும் நாசமாக்கி கடல் நீரையும் அசுத்தப்படுத்தி கொண்டு அந்த கடலையும் உலகத்தையுமே நாங்கள் நாசப்படுத்தி கொண்டிருக்கோம். டெக்னாலஜி என்றது வளர்ந்து எங்களுக்கு எல்லாத்தையும் நாசப்படுத்துறதா இருக்கு. ஒரு பக்கம் இந்த டெக்னாலஜியால அன்றைக்கு நான் உங்களுக்கு இதை காணொலிப்படுத்தி கொண்டிருக்கேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா டெக்னாலஜியை நாங்கள் எப்படி பாவிக்கிறோம்ன்றதுல இருக்குது. இங்க இந்த நீரை குடிக்க இயலாது, உப்பு கலந்த நீர், உவர்ப்பு நீரா இருக்குது. வாய் கொப்பளிச்சதெல்லாம் முடியாது. சமையலுக்கெல்லாம் இந்த நீரை பயன்படுத்தலாமோ எனக்கு தெரியல. ஆனா எந்த மக்கள் எப்படி பயன்படுத்தினோன்னு தெரியல. இதுல ஒளிவு மரம் இருக்குது.
காயெல்லாம் ஒளிவு மரம். இந்த நாட்டுல பால்மிய மரம் மாதிரி ஒளிவு மரம் அதிகமா இருக்குது. இது ஒளிவு மரம். பாக்குற இடமெல்லாம் ஒளிவு மரம். அதை ஒளிவெண்ணெயை தான் இவர்கள் பயன்படுத்தினோம் சமையலுக்கு. எங்கட ஊர்ல தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் மாதிரி ஒளிவெண்ணெயை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு பின்னுக்கு நிறைய பானைகள் இருக்குது. எங்கட ஊர்ல இதை ஈமத்தாளி என்று சொல்லுவோம். ஏன்னா இறந்தவர்களை நாங்கள் தாக்குறதாக பயன்படுத்துறது. இவர்கள் இந்த பானைகளை என்னத்துக்கு பயன்படுத்தினமோ தெரியல. அண்டைக்கு ஒருக்கா பார்த்தேன், ஈழத்துல ஒரு ஈமத்தாளி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த முறையெல்லாம் இருந்தது. நான் யோசிச்சேன், நான் ஈமத்தாளி சரி, நாங்கள் இறந்தவர்களை பாவிக்கிறதுக்கு, இறந்தவர்களை தாக்குறதுக்கு, நான் இப்படி ஒரு சின்ன வட்டமா அந்த வாய் இருந்தால் அது என்னன்னு தாக்குறதுன்ற சந்தேகம் எனக்கு வந்தது. ஏனென்றா அந்த ஈமத்தாளியின் வாய் இவ்வளவு சின்னனாத்தான் இருந்தது. இது ஒரு குகைக்குள்ள இந்த காட்சிப்படுத்தல் இருக்குது. என்னத்தை பற்றி சொல்லியிருக்கேன்னு பார்ப்போம். நான் வீடியோ இது ஒளிவெண்ணைய தயாரிக்கிற ஒரு இந்த ஒளிவெண்ணையை தயாரிக்கிற செக்கு கட்டடம் தான் இது. எனக்கு செக்கு முக்கியமான பெரிய செக்கு. நான் சொல்ல செக்குன்னு சொல்ற சரியோ தெரியல. நான் ஈழத்துல சில சொற்கள் பயன்படுத்தையில, நான் வளர்ற காலத்திலேயும் பல சொற்கள் இல்லாமல் போயிட்டுது. இனி அடுத்தடுத்த சந்ததிக்கு அந்த சொற்கள் இல்லாம போயிடும். அம்மி, குளவி, ஆட்டக்கல் என்ற மாதிரி, உலக்க, உரல் என்ற மாதிரி இந்த செக்குன்றதும் இனி காணா போய் கொண்டிருக்குது. இது அந்த செக்கு சார்ந்த விடயங்கள்லாம் அது சொல்லப்பட்டிருக்குது. ஒளிவெண்ணைய தயாரிக்கிற செக்குன்னு சொல்லப்படுது. இல்லை, இது நூல் நெய்கிற இடம். எல்லா இடமே மீனைத்தான் சின்னமா போட்டிருக்கணும். மீனவர்கள் வாழ்ற இடமா இருக்கிறதால மீனை சின்னமா போட்டிருக்கணுமா, அல்லது இங்க மீன் தான் அவர்களுடைய முக்கிய தொழிலா இருக்கிறதால, மீன் பிடிக்கிறது முக்கியமான தொழிலா இருக்கிறபடியா அதை போட்டிருக்கணுமோ தெரியல. இதுல நூல் நெய்கிறத காட்டிருக்கிறோம். உண்மையிலே இது ஒரு அழகான கைத்தறி, அழகான ஒரு கை வினை வேலை, கைத்தொழில்னு சொல்லலாம். ஆனால் மிக ஆழமான மிக நுணுக்கமான ஒரு கை வேலை. எனக்கு பிடிச்ச வேலை. ஆனால் சரியான ஒரு நுணுக்கமான வேலை. ஒரு கம்ப்யூட்டர்ல வேலை செய்கிற ஆக்கள் ஒப்படைக்க 1000 மடங்கு நுணுக்கமான ஒரு வேலை தான் இது. இந்த நூலை நெய்கிறது விதம் விதமா. லயனா ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறா. இந்த சுவர்ல இசை அமைக்கிறாவாம். செய்யுங்க லயனா. இசை கண்டுபிடிச்சிருக்கிறா பாத்தீங்களா? ஏ ரஹ்மானுக்கு எதிராக இது திறக்க போறாவ. இந்த இயற்கை இதுல இருந்து சத்தத்துல இசையை கண்டுபிடிக்கிறாவா. இதுக்குள்ள மேலிருந்து அந்த மண்ணுக்குள்ள இதுன்ற ஃபூரன்னு சொல்லப்படுது நினைக்கிறேன். இது வந்து சூளை இடுறதா இருக்கணும், சூளை போடுற இடமா இருக்கணும். இதுக்குள்ள ஒருத்தர் வேலை செய்துட்டு இருக்கார். மற்ற சுரங்கம் இது அந்த பவுனுகள் அந்த இதுகள் அந்த இதுன்ற சுரங்கமா இருக்கும், தங்கங்கள் எடுக்கிற சுரங்கம். ஒருத்தர் இதுக்குள்ள நிக்கிறார். மேலே இருந்து அந்த பிள்ளைகள் பார்த்துட்டு பயந்து போச்சுனோம் என்ன இருக்குன்னு சொல்லி. இது சூளையையும் சில சுரங்கத்தையும் கட்டியிருக்கணும்.
இந்த இதுக்கு வந்து 12 டினார் உள்ள நுழையிறதுக்கு, 12 வயசுக்குட்பட்டாக்களுக்கு 7 தினார். ஆனா அந்த கொடுத்த காசுக்கு அழகா இருக்குது. ஒரு அவர்களுடைய கலாச்சார பண்பாட்டை காட்டுற ஒரு இடமா இருக்குது. அத்தனை விடயங்களையும் பழைய பண்பாட்டு கலாச்சாரங்களை நாங்களும் இப்ப யாழ்ப்பாணத்துல இப்படி செய்து வச்சிருக்கிறோம்னு கேள்விப்பட்டேன் நான். இந்த எங்களுடைய பண்பாட்டு இடமா என்னென்ன மாதிரி வாழ்வியல் முறைகளை, பழைய வாழ்வியல் முறைகளை காட்டுற மாதிரி அமைக்கப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டேன் நான். இது என்னன்னு தெரியல. இதுக்கும் சூளை வைக்கிற இடமா இருக்கும். இங்க ஒரு ஒட்டகம் இருக்குது. பெரிய பணக்காரர்கள் போறதுக்கு மூடப்பட்ட மூடு ஒட்டகம். எங்கட ஒரு ஊர்ல மாடு, சில இடங்கள்ல குதிரை, இவங்கட நாட்டுல ஒட்டகம். இப்படி அவர்களுடைய நாட்டுல இருக்கிற விலங்குகளை தங்களுடைய வாழ்க்கைன்ற ஒரு பாகமா வச்சு வாழ்ந்திருக்கணும் எல்லாரும். இது பழங்காலத்துல அவர்கள் பயன்படுத்திய விவசாயத்துக்கு பயன்படுத்திய பொருட்கள், கருவிகள் என்றும் சொல்லலாம். ஏர், இந்த என்ன சொல்றது, ஓலையில அல்லது மூங்கில்ல நெஞ்ச கூடைகள் அப்படியெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இதுல இருக்கிற கட்டடம் மெக்கான்னு சொல்லியும் ஒரு விளையாட்டு ஒன்று இருக்குது. இந்த விளையாட்டு வந்து விளையாடி முடிக்க தோற்றவர்கள் என்ன சொல்றது, பரலோகத்துக்கும், பரலோகம். இதுல தோற்றவர்கள் நரகலோகத்துக்கும் வென்றவர்கள் மெக்காக்கும் போற மாதிரியான விளையாட்டு. உண்மையிலேயே ஒரு மதம் சார்ந்த விளையாட்டு தான், ஒரு அழகற்ற விளையாட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் ஏணியும் பாம்பும் போலதான் கிட்டத்தட்ட அப்படி ஒரு விளையாட்டு பெண்கள் விளையாடுறது. பெண்கள் வீட்டில் இருக்கிறதால வீட்டுக்குள்ள விளையாடுற விளையாட்டு தான் இது. இது எங்களுடைய கைவினை வேலைகள். நாங்கள் பனை மரத்துல செய்யற மாதிரி இவை பால்மி என்ற அந்த ஈச்ச மரத்துல, ஈச்ச ஓலையில இதாண்டி நம்மங்களோட அம்மா இதெல்லாம் நல்லா அழகா செய்வா. அதே போல இந்த பாட்டி அம்மாவும் இருந்து செய்கிறா. இதெல்லாம் நாங்கள் கைவிட்டு போன கலைகள். இதெல்லாம் எங்களோட குழந்தைகளுக்கு எனக்கே தெரியாது செய்யறதுக்கு. உண்மையில இந்த கலைகள் எல்லாம் நாங்கள் கைவிடக்கூடாது. இந்த இயற்கை பொருளை எப்போ நாங்கள் பயன்படுத்துவோம், அதோட இயற்கையை பயன்படுத்த எப்பவும் நல்லதுதான் தரும். ஆனால் நாங்கள் அதெல்லாம் கைவிட்டு போட்டோம். திருப்பியாவது இந்த இதுக்கான கிளாஸஸை சொல்லி கொடுத்து செய்கிற மாதிரி செய்யணும் நாங்கள் எங்கள் நாட்டில். எங்களோட நாட்டில் இல்லை, புலம்பெயர் நாட்டில். எங்கள் நாட்டில் இன்னும் அதிகமாக எங்களை எல்லாத்தையும் விட்டு துளைச்சிட்டோம். ஆனால் புலம்பெயர் நாட்டில் திரும்பவும் இதுக்கு ஒரு கிளாஸஸ் கொடுத்து எடுக்கிற மாதிரி செய்யணும். இது வீட்டில் இருக்கிற பெண்கள் தங்களுடைய கை வேலையை செய்யணும், கையால் அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை செய்யணும். இந்த நூலை நெஞ்சு அதில் வேலைப்பாடுகள் செய்யணும். உடுப்போ அல்லது துணியோ ஏதோ வேலைப்பாடுகள் செய்யணும் அந்த நூலில் வச்சு, நூலை திரிச்சு. இது இந்த நாட்டு மக்கள் முன்னம் பாவிச்ச களஞ்சிய அறை.
மண் பானைகளுக்குள்ளதான் அந்த களஞ்சியங்களை போட்டு வச்சிருக்கணும். சேரியல் எண்ணெய் வகைகளை போட்டு இந்த மண் பானைகளை போட்டு வச்சிருக்கிறோம். இந்த கட்டட அமைப்பை பாருங்க. நான் ஒரு நடுவில் இருக்கிறேன். இந்த நாள் சதுர வீடுன்னு சொல்வினோம், அந்த வகையில இது கட்டடப்பட்டிருக்கு. எங்கட ஊர்ல நாள் சதுர வீடு மாதிரி இந்த பாருங்க. இந்த வீடு வந்து நாலு பக்கமும் கதவு இருக்கு, நடுவுல நான் நிக்கிறேன். இப்படித்தான் இவர்கள் வீடை கட்டியிருந்தவ. இந்த நாள் சதுர வீடு என்னத்துக்கு உதவும் என்று சொன்னா, பெண்கள் வீட்டை விட்டு போகாமல் இருந்த காலத்துல, போக விடாமல் இருந்த காலத்துல அந்த நாள் சதுரம் வீட்டுக்குள்ளதான் அந்த வெயில் வரும். அப்ப அவர்களுடைய உடுப்புகளை துவச்சு காய போடுறது, களஞ்சியங்களை காய வைக்கிறது, அப்படியான விடயங்கள் நடக்கிறதுக்காக இந்த நாள் சதுர வீடு கட்டப்பட்டிருக்கு. அதே காரணத்துக்காக தான் இங்கேயும் கட்டப்பட்டிருக்கு போல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது திருமணம் நடந்து முதல் இரவு நடக்கிற வேலை. முட்டை அவிச்ச முட்டையை கணவன் மனைவிக்கு கொடுக்கப்படுது. கணவன் மனைவி அந்த முட்டையை சாப்பிடுறதுக்கு முதல் கணவனுக்கு கொடுத்த முட்டையை மனைவிக்கு, மனைவி கொடுத்த முட்டையை கணவனுக்கு மாத்தி கொடுத்து சாப்பிடணும். இது வந்து ஒரு அந்த குடும்ப உறவுக்கு நல்லதாகவும் அவர்களுடைய சந்ததி பெருக்கத்துக்காகவும் அதோட இருவருமே இணைந்து வாழ்க்கையை நடத்துறதுக்கான ஒரு குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ற மாதிரியான விடயமா இது நடைபெறுது. இது ஒரு குளியலறை. அவர்களுடைய பழைய காலத்து குளியலறை. ஏன்னா பழைய காலத்துல குளியலறை வச்சிருக்கணுமோ தெரியல. இது குளியலறை. பெயிண்டிங் வச்சிருக்கணும், இந்த நாட்டு பெயிண்டிங்குகள். கடலைத்தான் இவ கூட, கடல் சார்ந்த விடயங்கள்லாம் இவ கூட வச்சிருக்கணும். பானை, கடல், இந்த இதுதான் வீடு அமைப்பு. இப்பவும் இந்த வீடு அமைப்புகள் இப்படித்தான் இருக்கு. இப்ப நாங்கள் இருக்கிற தங்கி இருக்கிற வீடும் இப்படித்தான் இந்த அமைப்பு இருக்குது. கடல், வள்ளம், அவைய இசைக்கருவிகள், மண் பானைகள். இது எங்கட நாட்டிலையும் இந்த தாளிகள் இருக்குது, இருந்தது. பிறகு அந்த முன்பகுதியை வந்து நாங்கள் அகண்டு வச்சுட்டோம் சமைக்கிறதுக்காக. ஆனா மண் தாளிகள் வந்து முன்னம் இப்படி ஒரு சின்ன வாயாத்தான் இருந்தது. கொடுத்த காசுக்கு இந்த மியூசியம் நல்லா இருக்கு. ஏன்னா பிரான்ஸ்ல நாங்கள் போறாங்க 20 யூரோ 30 யூரோ கட்டி. ஆனா உள்ளுக்கு பார்த்தா பெரிய வெறுமனே ஒன்றும் இருக்காது. இது உண்மையிலேயே அந்த கைவேலைகள், அந்த பண்பாட்டு விடயங்கள் அவை இந்த நாட்டுக்காரருக்கு இது எப்படி இருக்குமோ தெரியாது. எங்களுக்கு பார்க்க இதை திருப்பி நாங்கள் இந்த இதுக்காக பார்க்க வர மாட்டோம். அந்த வகையில பார்க்கக்கூடியதா இருக்கு. அன்னைக்கு பால்மாது மயோக்குக்கு போயிருக்க ஒரு மியூசியத்துக்கு போனாங்க, ஒன்றுமே இல்லை, அதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. ரெண்டு தப்பிஸ்ரீயும் ரெண்டு மூன்று பெயிண்டிங்கை வச்சுக்கொண்டு அதை வந்து மியூசியம் வந்து காட்டினவ. ஆனால் காசு கொடுத்தாங்க அதுக்கு போகிறதுக்கு இல்லை, அது ஃப்ரீ என்ட்ரன்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டாலும். ஆனால் அதுக்கு போகிறதுக்கு வேஸ்ட். பெரியாக்களுக்கு மட்டும் காசு கட்டி போனாங்க. ஆனால் இது நல்லா செய்திருக்கிறாங்க.
இன்னும் நாங்கள் பார்த்து முடிக்கல. அரை மணி நேரம் போதும்னு சொன்னவர். நினைக்கிறேன் வேகமா சுத்தி வாரத்துக்கு அரை மணி நேரம் போயிட்டு போகும்னு நினைக்கிறேன். இது பெண்களோட ஆடை, ஆண்கள் பெண்களுடைய உடுப்பு, ஆண்களுடைய உடுப்பும் பெண்களுடைய உடுப்பும் ஒரே மாதிரியே இருக்குது. சிதி ஜாத்தி என்ற பள்ளிவாசல் வடிவம் இது. இதுக்கு இன்னொரு பள்ளிவாசல் வடிவம். உள்ளுக்கே பள்ளிவாசல் மாதிரி தான் இருக்குது. உண்மையில ஒரு ஒரு சுரங்கத்துக்குள்ள நிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல், மற்ற குளிர்மையா இருக்குது. ஒவ்வொரு பள்ளிவாசல் வடிவங்களை இதை அமைச்சிருக்கணும், படங்கள் போட்டு காட்டிருக்கணும். ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் ஒவ்வொரு வடிவம், மொனிமோ டிஃபென்சிவ் ஒவ்வொரு மொனிமெண்ட்ஸும் இருக்குதுல. அவர்களுடைய வாழ்வியல் முறை, அவர்களுடைய கட்டட அமைப்பு எல்லாம் வித்தியாசம்தான். ஜமா எல் பீர் என்றதுன்ற ஒரு மஸ்கெத்தன்னு போட்டிருக்கணும். மஸ்கெத்தன்ற பள்ளிவாசலா என்னன்னு எனக்கு தெரியல. வெள்ளை நிறத்தை அவர்கள் விரும்பி அடிச்சிருக்கணும். அது மட்டும் அழகா இருக்குது. ஏன் புத்த மதத்திலையும் அந்த வெள்ளை நிறம் வந்த நிறம் தெரியல. நாங்கள் சிவப்பு நிறத்தை தான், மஞ்சள் சிவப்பு தான் எங்களுடைய கலாச்சார பண்பா இருக்குது. மஞ்சளை தான் நாங்கள் அதிகம் மஞ்சள் தூள் எங்களோட பாவிக்கிறதால மஞ்சள் அதிகம் பாவிச்ச தெரியல எல்லாத்துக்கும், வர்ணங்களுக்கும் கூட. ஆனா இந்தியாவில் நிறைய சிவன் கோயில்கள் வெள்ளை நிற கலவை வர்ணங்கள் அடிக்கப்பட்டதை பார்க்கக்கூடியதா இருக்குது. சில நேரம் ஒன்றில் இவர்களுடைய நாட்டிலிருந்து அந்த வெள்ளை நிறம் எங்களுக்கு அந்த பண்பாடா இந்தியாவுக்கு வந்து இறங்கி இருக்கணும், எங்களுக்கு இல்லை இந்திய மண்ணுக்கு. இல்லை என்று சொன்னால் அந்தந்த இடங்கள்ல கிடைக்கிற வர்ணங்களை கொண்டு அடிக்கிறதால அந்த நிறம் தான் அவர்களுக்கு கிடைச்சதால அதை கொண்டு அடிச்சிருக்கிற முதலில். நான் இருக்கிற கட்டடமும் முழுவதும் வெள்ளை நிற கட்டடம். பாருங்க, ஃபுல்லா வெள்ளை நிறமா இருக்கு இந்த கட்டடங்கள். மீன்கள் தொங்க விட்டுருக்கு. இங்க பாருங்க, முழுவதுமே வெள்ளை நிற கட்டடம். மேல் கூரைகள் எல்லாம் வெள்ளை நிறமா இருக்குது. இந்த மியூசியம் அமைச்ச வடிவம் ஒரு சுரங்க பாதைகளுக்குள்ளால போற மாதிரி இன்னுமே முடியல. அரை மணி நேரத்துக்குள்ள பாத்துடலாம்னு சொன்னவர். அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள பாத்துடலாம்னு. நாங்கள் இப்ப கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேல நிக்கிறோம். சுரங்க பாதை மாதிரி போய்கொண்டே இருக்குது. அவன் தப்பிசி அந்த கம்பளங்கள வடிவங்கள், ஒரு பெண்ணுடைய ஆடை எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆடை வடிவங்கள். ஒரு சுரங்க பாதைக்குள்ள போக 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 உள்ளுக்குள்ள நுழைஞ்சு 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 போகக்கூடிய மாதிரியான அந்த வடிவத்துல இருக்குது. இரவு நேரத்துல இப்படி இடங்களுக்கு வரக்கூடாது, பயமா இருக்குது. தனிய பொம்மைகள்லாம் நிக்குது. தனியே வந்தால் பயமா இருக்கு. நல்ல காலம் பிள்ளைகளோட வந்தபடியா ஓகே. பெட்டிகள் வேற வச்சிருக்காங்க, அதை வேற பார்க்க பயமா இருக்குது. ஒரு ஆணுடைய ஆடை, பெண்களுடைய ஆடை வடிவங்கள். இங்க பாருங்க, உள்ளுக்கு சுரங்கம் மாதிரியே இருக்குது.
தனியாக வந்து ரூமுக்குள்ள கதவை பூட்டி நாங்கள் செத்தோம். நாங்கள் இந்த மியூசியத்துக்கு தான் சென்று வந்திருக்கிறோம். நீங்கள் ஜேர்பாக்கு வந்தால் கட்டாயம் இந்த மியூசியத்துக்கு வாங்கோ. காசு சரியான குறைவு, ஆனா பாரம்பரியமான விடயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கடல், பாலைவனம், இரண்டு நிலங்களும் ஒரு சந்திக்கிற இடம் தான் இந்த இடம். நானிலங்கள் எங்க நாட்டில் இருக்கு. பாலைவனம் எப்பாவது இருக்கா தான் எங்கள் இடத்துல மாறும், வெயில் அதிகமானால், கோடை வெயில் அதிகமானால். ஆனால் கடலுக்கு அருகில பாலைவனம், இரண்டு நிலங்களும் தொடுது. அதுக்கு பிறகு மலையும் இருக்குது, வயலும் இருக்குது. ஆகவே கிட்டத்தட்ட நானிலங்கள் கொண்ட ஒரு நிலமா இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா காடு இல்லைன்னு நினைக்கிற நேரத்துல எனக்கு தெரியல, நான் பார்க்கல காடு இருக்கான்னு தெரியல. இந்த நிலத்துல 4 நிலங்கள், பாலைவனம், நெய்தல், பாலை, மருதம், குறிஞ்சி, மருதம் குறிஞ்சி, நெய்தல், பாலை, மருதம், குறிஞ்சி என்று 4 நிலங்களும் இருக்குது. முல்லை மட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த நிலத்துல. அற்புதமான இடம் கொண்டு காட்டுங்க. நல்ல காத்தோட்டமா இருக்கு. இந்த கிளைமேட் நல்ல கிளைமேட். கோடை வெயிலுக்கு வந்து அந்த இடத்துல நிக்க மாட்டீங்க. இந்த கிளைமேட் நல்ல கிளைமேட். கட்டாயம் வாங்கோ, வந்து நீங்க உங்களுடைய வெக்கேஷனை என்ஜாய் பண்ணுங்க. லவன், எப்படி இருந்தது மியூசியம்? உங்களுக்கு பிடிச்சதா?
C'est 18 minutes.
Prasanna, எப்படி இருந்தது மியூசியம்?
நல்லா இருந்தது.
லயனா, உங்களோட கருத்து? நீங்க என்னென்ன பாத்தீங்க உங்களுக்கு? பிரவீன், உங்களோட மியூசியம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
என்னென்ன பாத்தீங்க? லவன் வாசல வரைக்கும் அதுல கொப்பி ஒன்று இருந்தது. அந்த கொப்பியில இந்த மியூசியத்தை பாக்குறதுக்கு நல்லா இருந்ததுன்னு சொல்லி பிரெஞ்சில் எழுதிட்டு வந்தவன். எனக்கு அந்த கார்ட்டும் தந்தவர், கிஃப்ட் கார்ட், இந்த இது போஸ்டல் கார்டு மாதிரி 4 கார்டு தந்திருக்கிறார். இதுல நீங்க பாக்குற இந்த கட்டடம் தான் அந்த கண்காட்சியகம். அதை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இப்ப நாங்கள் பானைகள் செய்கிற இடம்.